சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் பதினெட்டு. தாவீது தம்மோடிருந்த வீரர்களை கணக்கெடுத்து அவர்கள் மீது ஆயிரத்தவர் நூற்றுவர் தலைவர்களை நியமித்தார். வீரர்களுள் மூன்றில் ஒரு பகுதியினரை யோவாபின் தலைமையிலும் அடுத்த மூன்றில் ஒரு பகுதியினரை யோவாபின் சகோதரன் செருயாவின் மகன் அபிசாயின் தலைமையிலும் இன்னும் மூன்றில் ஒரு பகுதியினரை கித்தியன் இத்தாயின் தலைமையிலும் தாவீது அனுப்பினார். தாமும் அவர்களோடு புறப்படுவதாக அரசர் வீரர்களிடம் கூறினார். நீர் வெளியே வரவேண்டாம், ஏனெனில் நாங்கள் புறமுதுகு காட்டி ஓடினால் அவர்கள் எங்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். எங்களுள் பாதி பேர் மடிந்தாலும் எங்களை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். நீர் ஒருவர் எங்களுள் பத்தாயிரம் பேருக்கு சமம். தற்போது எங்களுக்கு நகரிலிருந்தே நீர் உதவி செய்வது நல்லது என்று வீரர்கள் அவரிடம் சொன்னார்கள். உங்களுக்கு எது நல்லதெனப்படுகிறதோ அதையே நான் செய்வேன் என்று அரசர் அவர்களிடம் கூறி வாயிலருகே நின்றார். வீரர்கள் நூறு நூறாகவும் ஆயிரம் ஆயிரமாகவும் புறப்பட்டுச் சென்றனர். என் பொருட்டு அந்த இளைஞன் அப்சலோமுக்கு தீங்கிழைக்க வேண்டாம் என்று யோவாபு, அபிசாய், இத்தாய் ஆகியோருக்கு அரசர் கட்டளையிட்டார். எல்லா படைத்தலைவருக்கும் அரசர் கட்டளையிட்டதை வீரர்கள் அனைவரும் கேட்டார்கள். இஸ்ரயேலரை எதிர்கொள்ள வீரர்கள் புறப்பட்டு திறந்த வெளிக்குச் சென்றனர். போர் எப்ராயிம் காட்டில் நடந்தது. இஸ்ரயேலர் தாவீதின் பணியாளரால் தோற்கடிக்கப்பட்டனர். அன்று மாபெரும் அழிவு ஏற்பட்டது. இருபதாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். நாடெங்கும் போர் பரவியது. அன்று வாளுக்கு இரையானவர்களை விட காட்டுக்கு இரையானவர்களே மிகுதியானவர். அப்சலோம் தாவீதின் பணியாளரை எதிர்கொள்ள நேர்ந்தது. அவன் ஒரு கோவேறு கழுதை மீது ஏறி வந்து கொண்டிருந்தான். அது ஒரு பெரிய கருவாலி மரத்தின் அடர்த்தியான கிளைகளுக்கு கீழே சென்று கொண்டிருந்தது. அப்போது அவனது தலை கருவாலி மரத்தில் சிக்கிக்கொள்ள அவன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே தொங்கினான். அவன் ஏறி வந்த கோவேறு கழுதை முன்னே சென்று விட்டது. இதை கண்ட ஒரு வீரன் யோவாபிடம் சென்று, இதோ அப்சலோம் கருவாலி மரத்தில் தொங்குவதை கண்டேன் என்று கூறினான். யோவாபு அதை சொன்னவனை நோக்கி, என்ன, நீ கண்டாயா? அவனை ஏன் நீ அங்கேயே வெட்டி தரையில் வீழ்த்தவில்லை? நான் உனக்கு பத்து வெள்ளிக்காசுகளையும் ஒரு கச்சையையும் தந்திருப்பேனே என்று கூறினார். அதற்கு அம்மனிதன் யோவாபிடம் கூறியது, என் கையில் ஆயிரம் வெள்ளிக்காசுகளை நீர் நிறுத்து கொடுத்தாலும் அரசரின் மகனுக்கு எதிராக நான் கையோங்க மாட்டேன். இளைஞன் அப்சலோமுக்கு தீங்கிழைக்க வேண்டாம் என்று உமக்கும் அபிசாய்க்கும் இத்தாய்க்கும் அரசர் கட்டளையிட்டதை நாங்கள் கேட்டோமே. மாறாக நான் என் மனச்சான்றுக்கு எதிராக நடந்திருந்தால் அது அரசருக்கு தெரியாமல் போகாது. நீர் என்னை கைவிட்டிருப்பீர். உன்னோடு இவ்வாறு நான் நேரத்தை வீணாக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு யோவாபு தம் கையில் மூன்று ஈட்டிகளை எடுத்துச் சென்று உயிருடன் கருவாலி மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அப்சலோமின் நெஞ்சில் அவற்றை பாய்ச்சினார். மேலும் யோவாபின் படைக்கலன் தாங்கிய பத்து பேர் அப்சலோமை சூழ்ந்து வெட்டி கொன்றனர். யோவாபு எக்காளம் ஊத வீரர்களை நிறுத்தி அவர்கள் இஸ்ரயேலை பின்தொடர்வதை விட்டனர். அவர்கள் அப்சலோமை தூக்கிச் சென்று காட்டில் ஒரு பெருங்குழியில் தள்ளி அவன் மேல் பெரும் கற்குவியலை எழுப்பினர். அச்சமயம் இஸ்ரயேலர் அனைவரும் தம் வீடுகளுக்கு ஓடிவிட்டனர். அப்சலோம் தனக்கு ஒரு மகன் இல்லாத காரணத்தால் தன் பெயரை நினைவு கூறுவதற்காக தன் வாழ்நாளிலேயே தனக்கென்று அரச கணவாயில் ஒரு தூண் நிறுவியிருந்தான். அதற்கு அவன் தன் பெயரையே வைத்தான். இந்நாள் வரை அது அப்சலோமின் நினைவு சின்னமாக இருக்கிறது. சாதோக்கின் மகனாகிய அகிமாசு, நான் ஓடி அரசரிடம் சென்று ஆண்டவர் அவரை தன் எதிரிகளிடமிருந்து விடுவித்துள்ளார் என்ற செய்தியை அறிவிக்க அனுமதி தாரும் என்று சொன்னான். அதற்கு யோவாபு, இன்று நீ செய்தியை எடுத்துச் செல்ல வேண்டாம். இளவரசர் இறந்துவிட்டதால் இன்று வேண்டாம், வேறொரு நாள் செய்தியை எடுத்துச் செல்லலாம் என்று சொன்னார். ஆனால் யோவாபு ஒரு கூசியனிடம், நீ சென்று கண்டவை அனைத்தையும் அரசரிடம் சொல் என்று சொல்ல, அவனும் யோவாபை வணங்கிவிட்டு ஓடிச் சென்றான். சாதோக்கின் மகன் அகிமாசு மீண்டும் யோவாபிடம், என்ன நேரிடினும் நானும் கூசியனின் பின் ஓட எனக்கு அனுமதி தாரும் என்று கேட்டான். மகனே, இச்செய்தியை சொல்வதனால் உனக்கு எப்பரிசும் கிடைக்கப் போவதில்லை, பின் ஏன் நீ ஓட வேண்டும் என்று யோவாபு பதில் கூறினார். நடப்பது நடக்கட்டும், நான் ஓட விரும்புகிறேன் என்று அவன் மீண்டும் சொல்ல, சரி ஓடு என்று யோவாபு மறுமொழி கூறினார். அகிமாசு குறுக்கு பாதையில் ஓடி கூசியனை முந்திச் சென்றான். அப்போது தாவீது இரு வாயில்களுக்கும் இடையே அமர்ந்து கொண்டிருந்தார்.
காவலன் மதிலின் வாயிலுக்கு மேல் ஏறிச் சென்று கண்களை ஏறெடுத்து பார்த்தான். ஓர் ஆள் தனியாக ஓடி வருவதைக் கண்டான். காவலன் குரல் எழுப்பி அரசரிடம் கூற, அரசர், தனியாக வந்தால் அவனிடம் நற்செய்தி உள்ளது என்றார். அந்த ஆள் இன்னும் அருகில் வந்து கொண்டிருந்தான். காவலன் இன்னொரு ஆளும் ஓடி வருவதை கண்டான். கண்டு அவன் குரல் எழுப்பி வாயில் காப்போனிடம், இதோ இன்னொருவன் தனியாக ஓடி வருகிறான் என்று கூற, அரசர், இவனும் நற்செய்தி கொண்டு வருகிறான் என்றார். முதலில் வருகிறவனின் ஓட்டம் சாதோக்கின் மகன் அகிமாசின் ஓட்டத்தை போல் உள்ளது என்று காவலன் உரைக்க, அதற்கு அரசர், இவன் நல்லவன், இவன் நற்செய்தியோடு வருகிறான் என்றார். அப்போது அகிமாசு குரல் எழுப்பி, நலம் உண்டாகுக என்று அரசரிடம் சொன்னான். அவன் முகம் குப்புற தரையில் வீழ்ந்து அரசரை வணங்கி, என் தலைவராம் அரசருக்கு எதிராக கையோங்கியவர்களை ஒப்படைத்த உம் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி போற்றி என்றான். இளைஞன் அப்சலோம் நலமா என்று அரசர் வினவ, அகிமாசு, அரச பணியாளனும் உம் அடியானும் ஆகிய என்னை யோவாபு அனுப்பும்போது அங்கு பெரும் குழப்பமாக இருந்தது. ஆனால் அது என்னவென்று எனக்கு தெரியாது என்றான். அரசர் அவனை நோக்கி, விலகி அங்கே நில் என்று கூற, அவனும் விலகி நின்றான். அப்போது கூசியனும் வந்து, என் தலைவராம் அரசே, நற்செய்தி! இன்று ஆண்டவர் உமக்கு எதிராக எழுபவர்களின் கரத்தினின்று உம்மை விடுவித்துள்ளார் என்று கூறினான். இளைஞன் அப்சலோம் நலமா என்று அரசர் வினவ, கூசியன், என் தலைவராம் அரசரின் எதிரிகளும் உமக்கு எதிராக தீங்கிழைக்க எழுந்துள்ள அனைவரும் அந்த இளைஞனைப் போல் ஆவார்களாக என்றான். அப்போது அவர் அதிர்ச்சியுற்று, என் மகன் அப்சலோமே, என் மகனே, என் மகன் அப்சலோமே, உனக்கு பதில் நான் இறந்திருக்கலாமே, அப்சலோமே, என் மகனே என்று கதறிக்கொண்டே அவர் வாயிலின் மாடி அறைக்குச் சென்றார். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் இருபத்து மூன்று. தாவீது வயது முதிர்ந்து கிழவரான போது தம் மகன் சாலமோனை இஸ்ரயேலுக்கு அரசனாக்கினார். அவர் இஸ்ரயேலின் எல்லா தலைவர்களையும் குருக்களையும் லேவியரையும் ஒன்று கூட்டினார்.
லேவியருள் முப்பதும் அதற்கு மேற்பட்ட வயதினரும் எண்ணப்பட்டனர். அவர்கள் மொத்தம் முப்பத்து எட்டாயிரம் ஆண்கள். அவர்களுள் இருபத்து நாலாயிரம் பேரை ஆண்டவரின் இல்ல பணிகளுக்கு பொறுப்பாளராகவும், ஆறாயிரம் பேரை அலுவலர் நீதிபதிகளாகவும், நாலாயிரம் பேரை வாயில் காப்போராகவும், நாலாயிரம் பேரை ஆண்டவரை புகழ்வதற்காக தாம் செய்து வைத்திருந்த இசைக்கருவிகளுடன் புகழ் பாடுவோராகவும் நியமித்தார். தாவீது அவர்களை லேவிய மக்களான கேர்சோன், கோகாத்து, மெராரி என்னும் குடும்பங்களின்படி பிரித்தார். கேர்சோனியரில் இலாதானும் சிமையும், இலாதானின் புதல்வர் தலைவரான எகியேல், சேத்தாம், யோவேல் ஆகிய மூவர். சிமையின் புதல்வர் செலமோத்து, அசியேல், ஆரான் ஆகிய மூவர். இவர்கள் இலாதானின் மூதாதையரில் தலைவர்கள். சிமையின் புதல்வர் யாகாத்து, சீனா, எயூசு, பெரியா. இந்த நால்வர் சிமையின் புதல்வர். இவர்களுள் யாகாத்து மூத்தவர், சீசா இரண்டாம் மகன். எயூசுக்கும் பெரியாவுக்கும் புதல்வர் பலர் இல்லாததால் ஒரே மூதாதையரின் குடும்பத்தினராய் கணக்கிடப்பட்டனர். கோகாத்தின் புதல்வர் அம்ராம், இட்சகார், எப்ரோன், உசியேல் ஆகிய நால்வர். அம்ராமின் புதல்வர் ஆரோன், மோசே. ஆரோனும் அவர் புதல்வரும் திருத்தூயகத்தை என்றும் புனிதமாய் காக்கவும், என்றென்றும் ஆண்டவருக்கு முன்பாக தூபம் காட்டவும், அவர் தம் திருமுன் பணி செய்யவும், அவர் பெயரால் ஆசி வழங்கவும் அர்ப்பணிக்கப்பட்டனர். கடவுளின் அடியவரான மோசேயின் புதல்வரும் லேவி குலத்தாரோடு சேர்த்து கணக்கிடப்பட்டனர். மோசேயின் புதல்வர் கெர்சோம், எலியேசர். கெர்சோமின் புதல்வருள் செபுயேல் தலைவராயிருந்தார். எலியேசர் புதல்வருள் ரகபியா தலைவராயிருந்தார். எலியேசருக்கு வேறு புதல்வர் இல்லை. ஆனால் ரகபியாவுக்கு புதல்வர் பலர் இருந்தனர். இட்சகார் புதல்வருள் செலோமித்து தலைவராயிருந்தார். எப்ரோன் புதல்வர் தலைவரான எரியா, இரண்டாம் அவர் அமரியா, மூன்றாம் அவர் யாகசியேல், நான்காம் அவர் எக்கமயாம். உசியேல் புதல்வர் தலைவரான மீகா, இரண்டாம் அவர் இசியா. மெராரியின் புதல்வர் மக்லி, மூசி. மக்லியின் புதல்வர் எலையாசர், கீஸ். எலையாசர் இறந்தபோது அவருக்கு புதல்வியரே அன்றி புதல்வர் எவரும் இல்லை. அவர் சகோதரராகிய கீசின் புதல்வர் அவர்களை மணந்து கொண்டனர். மூசியின் புதல்வர் மக்லி, ஏதேர், எரேமோத்து ஆகிய மூவர்.
தங்கள் மூதாதையரின் குலங்களின்படியே மூதாதையர் குடும்பத் தலைவர்களாயிருந்த லேவியரின் புதல்வர் இவர்களே. இவர்கள் இருபதும் அதற்கு மேற்பட்ட வயதும் உடையவர்கள். தனித்தனியே நபர்களின் பெயர்களின் எண் வரிசைப்படியே பதிவு செய்யப்பட்டு ஆண்டவரின் திருக்கோவிலின் பணியோடு தொடர்பு கொண்ட வேலைகளை செய்ய வேண்டியவர்கள். ஏனெனில் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் தம் மக்களுக்கு அமைதி தந்து எருசலேமில் என்றும் குடியிருக்கிறார். அதுவுமன்றி லேவியர் திருக்கூடாரத்தையும் வழிபாட்டுக்கான அனைத்து கலங்களையும் இனி சுமக்க வேண்டுவதில்லை என்று தாவீது கூறினார். தாவீதின் இறுதிச் சொற்களின்படி லேவியருள் இருபதும் அதற்கு மேற்பட்ட வயதினர் யாவரும் பதிவு செய்யப்பட்டனர். அவர்கள் ஆண்டவரின் இல்ல பணியில் ஆரோனின் புதல்வரின் கீழ் வேலை செய்யவும், முற்றங்களையும் உள்ளறைகளையும் புனித கலங்கள் அனைத்தையும் தூய்மைப்படுத்தவும், கோவிலில் எவ்வகை பணியையும் செய்யவும் வேண்டும். திருமுன்னிலை அப்பங்கள், உணவு பலிக்கான மிருதுவான மாவு, புளிப்பற்ற அப்பம், சட்டிகளில் சுட்ட பொரித்த அடைகள் ஆகியவற்றை தயாரித்து அவற்றின் எடையையும் அளவையும் கணக்கிடுதல் வேண்டும். ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் ஆண்டவருக்கு நன்றி கூறவும் அவரை போற்றவும் வேண்டும். அத்தோடு ஓய்வு நாள்களிலும் அமாவாசை நாள்களிலும் மற்றைய விழாக்களிலும் ஆண்டவருக்கு எரிபலி செலுத்தும் போது எண்ணிக்கைப்படியும் பிரிவுகளின்படியும் ஆண்டவர் முன் எப்போதும் நிற்க வேண்டும். ஆண்டவர் தங்கும் சந்திப்பு கூடாரத்தையும் திருத்தலத்தையும் கண்காணிக்கவும் ஆரோனின் வழிமரபில் வந்த அவர்கள் சகோதரரான குருக்களுக்கு ஆண்டவரின் இல்ல பணியில் உதவி செய்யவும் வேண்டும். திருப்பாடல் முப்பத்தி ஏழு. தீமை செய்வோரை கண்டு மனம் புழுங்காதே, பொல்லாங்கு செய்வாரை கண்டு பொறாமைப்படாதே. ஏனெனில் அவர்கள் புல்லை போல் விரைவில் உலர்ந்து போவர், பசும்பூண்டை போல் வாடிப்போவர். ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள். உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிடு, அவரையே நம்பியிரு. அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் நாணயத்தை நண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார்.
ஆண்டவர் முன் அமைதியுடன் காத்திரு. தம் வழியில் வெற்றி காண்போரையும் சூழ்ச்சிகள் செய்வோரையும் பார்த்து எரிச்சல் கொள்ளாதே, வெஞ்சினம் கொள்ளாதே. வெகுண்டெழுவதை விட்டுவிடு, எரிச்சல் அடையாதே. அதனால் தீமைதான் விளையும். தீமை செய்வோர் வேரறுக்கப்படுவர். ஆண்டவருக்காக காத்திருப்போரே நிலத்தை உடைமையாக்கிக் கொள்வர். இன்னும் சிறிது காலம்தான், பிறகு பொல்லார் இரார். அவர்கள் இருந்த இடத்தில் நீ அவர்களை தேடினால் அவர்கள் அங்கே இரார். எளியோர் நிலத்தை உடைமையாகப் பெறுவர். அவர்கள் வளமிகு வாழ்க்கையில் இன்பம் காண்பர். பொல்லார் நேர்மையாளர்க்கு தீங்கிழைக்க திட்டமிடுகின்றனர். அவர்களை பார்த்து பல்லை நெரிக்கின்றனர். என் தலைவர் அவர்களை பார்த்து எள்ளி நகைக்கின்றார். அவர்களது முடிவு காலம் நெருங்குவதை அவர் காண்கின்றார். எளியோரையும் வறியோரையும் வீழ்த்தவும் நேர்மையான வழியில் நடப்போரை கொல்லவும் பொல்லார் வாளை உருவுகின்றனர், வில்லை நாணேற்றுகின்றனர். ஆனால் அவர்கள் வாள் அவர்கள் நெஞ்சிலேயே பாயும், அவர்கள் வில்லும் முறிக்கப்படும். பொல்லாரின் திரளான செல்வத்தை விட நல்லாரின் சிறிதளவு பொருளே சிறந்தது. பொல்லாரின் தோள் வலிமை முறிக்கப்படும். ஆனால் நேர்மையாளரை ஆண்டவர் தாங்கிடுவார். சான்றோரின் வாழ்நாள்களை ஆண்டவர் அறிவார். அவர்கள் உரிமை சொத்து என்றும் நிலைத்திருக்கும். கேடு காலத்தில் அவர்கள் இகழ்ச்சி அடைவதில்லை. பஞ்ச காலத்திலும் அவர்கள் நிறைவடைவார்கள். ஆனால் பொல்லார் அழிவுக்கு ஆளாவர். ஆண்டவரின் எதிரிகள் கொழுத்த பலியாடுகளுக்கு ஒப்பாவர். அவர்கள் எரியுண்டு புகையென மறைவர். பொல்லார் வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க மாட்டார். நேர்மையாளரோ மனமிறங்கி பிறருக்கு கொடுப்பர். இறைவனின் ஆசி பெற்றோர் நிலத்தை உடைமையாக்கிக் கொள்வர். அவரால் சபிக்கப்பட்டோர் வேரறுக்கப்படுவர். தாம் உவகை கொள்ளும் நடத்தையை கொண்ட மனிதரின் காலடிகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார். அவர்கள் விழுந்தாலும் வீழ்ந்து கிடக்க மாட்டார்கள். ஆண்டவர் அவர்களை தம் கையால் தூக்கி நிறுத்துவார். இளைஞனாயிருந்திருக்கிறேன், இதோ முதியவனாகிவிட்டேன். ஆனால் நேர்மையாளர் கைவிடப்பட்டதை நான் கண்டதில்லை. அவர்களுடைய மரபினர் பிச்சை எடுப்பதை நான் பார்த்ததில்லை. நேர்மையாளர் எப்போதும் மனமிறங்கி கடன் கொடுப்பர். அவர்களின் மரபினர் இறையாசி பெற்றவராயிருப்பர்.
தீமையினின்று விலகு, நல்லது செய், எந்நாளும் நாட்டில் நிலைத்திருப்பாய். ஏனெனில் ஆண்டவர் நேர்மையை விரும்புகின்றார். தம் அன்பரை அவர் கைவிடுவதில்லை. அவர்களை என்றும் பாதுகாப்பார். பொல்லாரின் மரபினரோ வேரறுக்கப்படுவர். நேர்மையாளர் நிலத்தை உடைமையாக்கிக் கொள்வர். அதிலேயே என்றென்றும் குடியிருப்பர். நேர்மையாளரின் வாய் ஞானத்தை அறிவிக்கும். அவர்கள் நா நீதி நெறியை எடுத்துரைக்கும். கடவுளின் திருச்சட்டம் அவர்களது உள்ளத்தில் இருக்கின்றது. அவர்களின் கால்கள் சறுக்குவதில்லை. பொல்லார் நேர்மையாளரை வேவு பார்த்து கொண்டிருப்பர். அவர்களை கொன்றுவிட வழி தேடுவர். ஆனால் ஆண்டவர் நேர்மையாளரை அவர்களின் கையில் ஒப்புவிக்க மாட்டார். நீதி விசாரணையின் போது அவர்களை தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக்க மாட்டார். ஆண்டவருக்காக காத்திரு, அவர் தம் வழியை பின்பற்று. அப்பொழுது நீ நிலத்தை உடைமையாக்கிக் கொள்ளும்படி அவர் உன்னை உயர்த்துவார். பொல்லார் வேரறுக்கப்படுவதை நீ காண்பாய். வளமான நிலத்தில் தழைத்தோங்கும் மரம் போல் கொடிய நெஞ்சங்கொண்ட பொல்லார் செழித்திருக்க கண்டேன். ஆனால் அவர்கள் மறைந்து விட்டார்கள். அந்தோ, அவர்கள் அங்கில்லை. தேடி பார்த்தேன், அவர்களை காணவில்லை. சான்றோரை பார், நேர்மையானவரை கவனி. அமைதியையே நாடும் அம்மனிதருக்கு வழிமரபினர் இருப்பர். அநீதியாளர் அனைவரும் ஒன்றாக அழிக்கப்படுவர். பொல்லாரின் வழிமரபினர் வேரறுக்கப்படுவர். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகின்றது. நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமையும் அவரே. ஆண்டவர் துணை நின்று அவர்களை விடுவிக்கின்றார். பொல்லாரிடமிருந்து அவர்களை விடுவிக்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகுந்ததால் அவர்களை மீட்கின்றார்.